கிதாபு ஸலாத் தொழுகையுடைய பாடத்தினுடைய தொடராக தஷஹுத் என்னும் சொல்லக்கூடிய தொழுகையினுடைய கடைசி இருப்பு. அந்த இருப்பில் நாம் அத்தஹியாத் ஓதுவோம், அதற்கு பிறகு ஸலவாத்து ஓதுவோம், அது சம்பந்தமான ஹதீஸ்கள். அதே போல ஒரு துஆவையும் ஓதக்கூடிய பழக்கம் இருக்கு. ஹனபி மதுஹபில் அல்லாஹும்ம ஃபிர்லி வலிவாலிதைய ஓதக்கூடிய அந்த துஆவை போல ஷாஃபில அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கசீரன் அப்படிங்கிற ஓதக்கூடிய இதை போன்ற சில துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் ஓதிருக்கிறாங்க. அத்தஹியாத்துடைய ஸலவாத்துக்கு பிறகு சில துஆக்களை ஓதிருக்கிறாங்க. அந்த துஆக்கள் ஹதீஸ்களில் தொடர்படியாக வரக்கூடிய அந்த நாம் அந்த துஆக்களை பார்க்கலாம். இந்த தலைப்பு என்னன்னா பாபு அத்துஆஉ ஃபி தஷஹுத், அத்தஹியாத்துடைய இருப்பில் ஓதக்கூடிய துஆ அப்படிங்கிற தலைப்புல தான் எழுதுறாங்க. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யதுஉ ஃபிஸ் ஸலாத், தொழுகையில ஓதுவாங்க, துஆ செய்வாங்க. எப்படி துஆ செய்வாங்க அப்படின்னா, தொழுகையில துஆ செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. ஆஹிரு மா கபல சலாம், சலாம் கொடுப்பதற்கு முன்பாக ஓதுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், கபருடைய வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், கபருடைய வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹுத் தஜ்ஜால், கியாமத்து நாளை ஒட்டி வரக்கூடிய தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து நான் என்ன பண்றேன், நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஹயாத்தாக இருக்கக்கூடிய வாழ்விலும் மரணத்திலும் ஏற்படக்கூடிய, வாழ்விலும் மரணத்திலும் ஏற்படக்கூடிய குழப்பங்களிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸம், பாவமான செயல்களிலிருந்து நான் என்ன பண்றேன், உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ மினல் மக்ரம், கடனிலிருந்து, கடன், ஒரு மனிதனுக்கு கடன் அப்படிங்கிறது ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை, கடன் என்பது அனுமதிக்கப்பட்டதுதான். கடன் வாங்குறது, கடன் கொடுக்கிறது எல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனால் கடனிலிருந்து சல்லல்லாஹு நிறைய பாதுகாப்பு தேடியிருக்கிறார். இங்கேயும் பாவ செயல்களிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், கடன் அப்படிங்கிற விஷயத்திலிருந்தும் நான் என்ன பண்றேன், உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலேயே பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க.
இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு மனிதர் கேட்கிறார். ஃபகால லஹு ரசூல் ஃபகால லஹு காயிலுன், ஒரு மனிதர் கேட்கிறார், மா அக்ஸர் மா தஸ்தஈது மினல் மக்ரம் யா ரசூலல்லாஹ், கடன் என்பது அனுமதிக்கப்பட்ட அந்த விஷயத்தை அதிகமாக பாதுகாப்பு தேடுறீங்களே கடன்ல இருந்து அப்படின்னு கேட்கிறாங்க. கடன்ல இருந்து நீங்க அதிகமாக பாதுகாப்பு தேடுறீங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்கிறார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்ன ரஜுலுன் இதா கரம, ஒரு மனிதன் கடன் பட்டு விட்டால், ஒரு மனிதன் கடன் பட்டு விட்டால் ஹத்தத ஃபகதிப, அவன் பேசுனா பொய் தான் பேச வேண்டி வரும்பா, பேசுனா பொய் தான் பேச வேண்டும். கடன் வாங்கினா ஒரு 3 மாசத்துல தரேன்னு சொன்னா 4வது மாசம் ஆரம்பிச்ச உடனே கடன் கொடுத்தவன் கேட்பான், 3 மாசம் கழிச்சும் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாதுல்ல, சூழ்நிலைகள் ஏற்படாது, எதையாச்சும் ஒரு பொய் சொல்லி தான் சமாளிக்க வேண்டும், அப்படிதானே சிலர் சொல்றாங்க. இதை ஹத்தத கதி என்ன, அவன் பேசுறேன்னா ஹத்தத ஃபகதிப, அவன் பேசுறான்னா பொய் பேச வேண்டி வரும், கடன் வந்துருச்சு அப்படின்னா என்ன, வபஅத ஃபஅக்லப, அவன் வாக்குறுதி கொடுத்தானா அதுக்கு மாறு செய்யக்கூடிய சூழ்நிலை, குறிப்பிட்ட தவணை கொடுத்திருப்பான், அதுல கட்ட முடியாது, அந்த சூழ்நிலை ஏற்பட்டு விடாது, வியாபாரம் ஆயிடும், அது ஆயிடும், நம்ம புரட்டி கொடுத்தலாம் அப்படின்னா வியாபாரமே இல்லாம ஆயிடும் இருக்கலாம், சூழ்நிலை மாறி இருக்கலாம், இல்ல வாக்குறுதிக்கு மாறு ஏற்படும், மாற்றம் ஏற்படும். அதனால அந்த இதுல இருந்து நான் என்ன பண்றேன், கடன் நிலைப்பாடுகள் இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, விளக்கம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகார் முஸ்லிம்ல இடம்பெற்று விட்டது. அதே போல ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். இதுலயும் கிட்டத்தட்ட மேல பாதுகாப்பு செய்த துஆவு தான். என்னதான் இந்த ஹதீஸ் வந்து இதா ஃபரக அஹதுக்கும் மின தஷஹுத், நீங்க அத்தஹியாத்து ஓதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஃபல்யதஅவ்வது பில்லாஹ், ஸல்லல்லாஹு சொல்றாங்க, 4 விஷயங்கள் இருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கோங்க. ஃபல்யதஅவ்வது பில்லாஹி மின் அர்பா, 4 விஷயங்கள் இருந்து உங்களிடம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடி. அதாபு ஜஹன்னம், நரக வேதனையிலிருந்து, நரக வேதனை மேல வந்து நரக வேதனை இல்லை, அதாபுல் கபர் இருக்கு, கபருடைய வேதனை அந்த ஹதீஸ்ல இருக்கு. இதுல அதாபு ஜஹன்னம், நரகத்துடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க. அதாபுல் கபர் ரெண்டாவது என்ன, கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கோங்க. மூணாவது ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழ்விலும் மரணத்திலும் ஏற்படும் குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கோங்க. மின் ஷர்ரி மஸீஹுத் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பம் சொல்லி போன ஹதீஸ்ல வருது. இந்த ஹதீஸ்ல தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கோங்க. மேல ஹதீஸ்ல தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கோங்க அப்படின்னு அந்த ஹதீஸ்லையும், இந்த ஹதீஸ்ல தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ். அதே போல இப்னு அப்பாஸும் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, இதே மாதிரி ஹதீஸ் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு துஆவை கற்றுக் கொடுத்தாங்க தொழுகையில ஓதுறதுக்கு. கான யுஅல்லிமு ஹாத துஆ கமா யுஅல்லிமு சூரத்து மினல் குர்ஆன். குர்ஆனுடைய சூறாக்களை எங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ அதே போல இந்த துஆவையும் கற்றுக் கொடுத்தாங்க. குர்ஆனை எப்படி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அதே போல இந்த துஆவையும் எங்களுக்கு ஓதுவதற்கு கற்றுக் கொடுத்தாங்க. இதுலயும் அவுது பிக்க மின் அதாபு ஜஹன்னம், நரகத்தினுடைய வேதனையிலிருந்து, அதாபுல் கபர், கபருடைய வேதனையிலிருந்து, வாதுபிக்கு மின் ஃபித்னத்து மஸீஹுத் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து, வாதுபிக்கு மின் ஃபித்னத்தில் மஹ்யா மமாத், வாழ்விலும் மரணத்திலும் ஏற்படக்கூடிய குழப்பம். இந்த மிக முக்கியமாக இந்த நான்கள் மேலே சொன்ன ஹதீஸ்ல ஒரு 5-6 விஷயங்கள் இருந்து பாதுகாப்பு தர்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ் அல்லமனி துஆ, எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லமனி துஆ, எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுங்க. அதுஉ பிஹி ஃபி ஸலாத்தி, என்னுடைய தொழுகையில் நான் ஓதிக்கொள்கிறேன். நான் தொழுகும்போது என்னுடைய தொழுகையில் நான் ஓதிக்கொள்வதற்கு எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, குல் அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தன் மின் இன்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம் என்ற துஆவை கற்றுக் கொடுக்கிறார். இந்த துஆவுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா, நிச்சயமாக நான் எனக்கு நானே அதிகமாக அநியாயம் செய்து கொண்டேன். எனக்கு நானே அதிகமாக நான் என்ன பண்ண அநியாயம் செய்து கொண்டேன். வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர வேறு யாரும் என்ன பண்ண முடியாது, பாவங்களை மன்னிக்க முடியாது. பாவத்தை அல்லாஹ் தானே மன்னிக்க முடியும். ஃபக்ஃபிர்லி, என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. ஃபக்ஃபிர்லி, என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. மக்ஃபிரத்தன் மின் இந்திக, பாவ மன்னிப்பு யாருக்கு தான் இருக்கு? ஒன்று தான் பாவ மன்னிப்பு இருக்கு, ஒன்றுதான் பாவ மன்னிப்பு இருக்கு. ஃபக்ஃபிர்லி, என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. வர்ஹம்னி, எனக்கு கிருபை செய்வாயாக, எனக்கு அருள் புரிவாயாக. இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் அருள் புரியக்கூடியவனாகவும் இருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு தொழுகையில் ஓதுவதற்காக வேண்டி இந்த துஆவை என்ன பண்றாங்க, கற்றுக் கொடுக்கிறாங்க. இப்படி துஆக்களை நாமும் மனநமிட்டுக் கொண்டு நாமும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும்.